Hi friends, welcome back to my channel. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன கொழுக்கட்டை தான் ஸ்பெஷல், அதான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். பச்சரிசி மாவும் வெல்லமும் சேர்த்து பிடி கொழுக்கட்டை பூர்ணம் வச்சு, இது பூர்ண கொழுக்கட்டை. அந்த பூர்ணத்தையே வச்சு மோதகம் ரெடி பண்ணிட்டேன். மெதுவடை, கடலை நைட்டே ஊற வச்சு கடலை சுண்டல் செஞ்சுட்டேன். இது கேழ்வரகு மாவும் கோதுமை மாவும் கலந்து கேழ்வரகு கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். இது கார கொழுக்கட்டை. அப்புறம் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல தான் வெள்ளை சாதம், முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், ரசம், தயிர், உருளைக்கிழங்கு பொரியல் எல்லாமே படையலுக்கு ரெடி பண்ணிட்டேன். கேழ்வரகு கொழுக்கட்டை எப்படி செஞ்சேன்னு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் கேழ்வரகு மாவு, கால் கப் கோதுமை மாவு, ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். மாவு நல்லா ஈரப்பதம் ஆயிடுத்து. இட்லி பானையில் துணி போட்டு இதை ஆவி காமிக்கலாம். இந்த மாவு வேகிறதுக்குள்ளே மிக்சி ஜாரில் ஒரு கப் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் நெல், ஒன்றரை கப் வெல்லம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், ஃபைன் பவுடராக அரைச்சிட்டேன். ஃபைவ் மினிட்ஸ்லேயே வெந்துடும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு நல்லா வெந்துடுச்சு, திரண்டு வருது. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கேழ்வரகு மாவை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். கட்டி இல்லாமல் உடச்சி விட்டு அரைச்சிட்டு வந்த பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் தேங்காய் பூ சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொழுக்கட்டை வருதான்னு பிடிச்சு பாருங்கள். உங்களுக்கு கொழுக்கட்டை பிடிக்க வரலன்னா ஒரு ஸ்பூன் நெய் காய்ச்சி சேர்த்துக்கோங்க. நான் இப்படியே கொழுக்கட்டை பிடிச்சி ஆவி காமிக்கிறேன். த்ரீ மினிட்ஸ் போதும், கொழுக்கட்டை வெந்துடும். நீங்களும் இந்த கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த கொழுக்கட்டை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.